இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் விண்ணக வார்த்தை வழியாக ஆண்டவரின் ஆசீர்வாதத்தோடு அன்போடு அழைக்கிறேன். எப்படி இருக்கிறீங்களே? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? மனிதனும் புனிதன் ஆகலாம் என்ற வார்த்தையோடு ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கிறார். சகோதர சகோதரிகளே, இந்த மனிதன் கண்டிப்பாக புனிதராக மாறுவதற்காக அநேக புனிதர்களை ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தியுள்ளார். பிரியமானவர்களே, இந்த கேடு கெட்ட மானிடர்கள் அடையாளத்தை விரும்புகிறார்கள் என்று சொல்வதால் 2000 ஆண்டுகளுக்கு முன் ஆண்டவர் நமக்காகவே புதுப்பிக்கும் வலையிலே நிறைய புனிதர்களை உருவாக்குகிறார். அதிலே நமது இந்தியாவின் புனிதரான புனித அல்போன்சம்மா அவர்கள் வந்து அந்த அருள் சகோதரி, உலகிலே ஒரு மனிதனுக்கு அழகு, திறமை, படிப்பு இவைகள் இருந்து ஏதோ ஒன்று இருந்தால் போதும், அதிலே அவர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த மூன்றும் ஒரு பெற்று மிக சிறப்பான முறையிலே மிக அழகாக இருப்பவள் தான் அருள் சகோதரி அல்போன்சம்மா. தன் வாழ்நாளிலே நிறைய கனவுகளும் ஆண்டவரோடு ஐக்கியமாக, ஆண்டவர் தான் எனக்கு வேண்டும், இயேசுதான் எனக்கு உண்மையான தேவன் அப்படி என்று தன்னையே அர்ப்பணித்து கொடுத்து ஒரு 4 செவத்துக்குள்ளேயே தன்னையே ஆண்டவருக்காக அர்ப்பணித்து கொடுத்தவர் தான் அன்னை அல்போன்சம்மா. அவர்கள் கேரளா மண்ணிலே பிறந்து இந்தியாவின் ஒரு தூய புனிதராக, முதல் புனிதராக ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். பிரியமானவர்களே, இது நமக்கு எவ்வளவு பெருமையான விஷயம். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 12 சீடர்கள் இருந்தாலும் அவரோடு வந்து செயின்ட் தாமஸ் தோமையார் அவர்கள் தான் இந்தியாவை நோக்கி யாருமே நற்செய்தி அறிவிக்க உலகமெல்லாம் சென்று என் நற்செய்தி அறிவிங்கள் என்று ஆண்டவர் கூடும்போது செயின்ட் தாமஸ் மட்டும் இந்தியாவுக்கு நான் செல்கிறேன் என்று சொன்னார். வேறு யாருமே இந்தியாவுக்கு வர மாட்டேன்னாங்க. அப்படிப்பட்ட நிலையில முதல் முதல் கேரள மண்ணிலே அவர் கால் பதிக்கப்பட்டது. அந்த இடத்திலே ஒரு புனிதர் இந்தியாவுக்கு புனித அல்போன்சம்மா உருவாகி இருக்கிறார். அந்த புனித வாழ்நாளுக்கெல்லாம் துன்பங்களையும் வேதனைகளையும் கஷ்டம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் பாடுகளின் போது அநேக கஷ்டங்கள், அநேக துன்பங்கள், அநேக வேதனைகள் படும்போது நம்மை போன்று யாருமே இது மாதிரி இல்லையே, நாம் சொல்வதை போன்று யாரும் கேட்கவில்லை என்று ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அந்த ஒரு நிலையில்தான் புனித அல்போன்சம்மா ஆண்டவரை நோக்கி அவருக்காகவே வாழ்ந்து தன்னையே அர்ப்பணித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஒரு மாபெரும் புனிதராக இருக்கிறார் என்றால் அது யாராலையும் நம்ம மறக்க முடியாது. அது அழியா புனிதராக தன்னை இயேசுவுக்காக ஏற்றுக்கொண்ட அந்த புனிதரை நாம் தினந்தோறும் நினைக்கலாம். கண்டிப்பாக அந்த அல்போன்சம்மாவை நீ நினைக்கும் போது நீங்கள் நெருங்கி ஜெபம் செய்தால், அவரை நினைத்து ஜெபம் செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது இது ஐயமே இல்லை. மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்களும் நன்றியும்.